Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பெயர்ச்சி ஆகுது. அதாவது தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி ஆகி இந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன? சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் அவருக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகி என்னென்ன பலனை இந்த பன்னெண்டு ராசிக்கும் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில அவருடைய நிலை நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் மே இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது வீடான கன்னி ராசியில அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு. சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் விருச்சக ராசியில இருக்கு. இதுல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகி மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்யறாரு. பயணம் செய்யும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே தனித்தனி தன்மை உண்டு. அந்த தனித்தனி தன்மையில இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து ஏழாம் பார்வை மட்டுமே. அவர் ஏழாம் பார்வையினால என்ன பலன் கொடுப்பார், அவருடைய காரகங்கள் என்ன, அவருடைய நன்மைகள் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பான மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே அவங்களுடைய தன்மை வந்து தனித்தன்மை கொண்டது. நெருப்பு ராசி. இந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய், காட்டு தீ. இந்த தீயா செயல்படக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை போது உங்களுக்காக நான்காம் இடமான கடக ராசியில வந்து நீசம் பெற்றிருக்கார். ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெறுது, வக்ரம் பெறுறது, அஸ்தமனம் ஆகிறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு பலன் தருவது இல்லை.
ஜீரோ பர்சன்ட் அதனுடைய மதிப்புனே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபக்கிரகம், அசுரகுரு. ஒரு நீசம் பெற்ற இடத்தை ஒரு உச்சம் பெற்ற கிரகமோ சுப கிரகமோ ஏதோ ஒரு வகையில பார்வையிடுது அப்படின்னா நீச பங்கமாயிடும். அப்ப நீச பங்கமாகுது அப்படின்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல். நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கங்கள், இதெல்லாம் கத்துக் கொடுக்கக்கூடிய இடம். கல்வி ஸ்தானமும் கூட. அப்ப அடிப்படை கல்வி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்தை சொல்லுவோம். கொஞ்சம் உயர்கல்வி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்தை சொல்லுவோம். இந்த நான்குல இருக்கக்கூடிய கிரகம் நீசம் பெறதுனால வண்டி வாகனங்கள், திடீர் வேலை வாய்ப்புகள் அப்படி வைக்கிறது, வீடை பழைய வீட்டை புனரமைக்கிறது, ஆஹ் தாயினுடைய உடல்ல ஏதேனும் குறைபாடுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டாலும் அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுபக்கிரகம் பார்க்கறதுனால சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை மட்டுமே. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்குறாரு அப்படின்னாலே அந்த ஒரு சுப பார்வையினால தோஷமான இடத்தை கூட சுப கிரகத்தினுடைய பார்வைப்படும் பொழுது தோஷம் கூட நல்லதா மாறிடும். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடமான நான்காம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் சுக்கிரன் என்பது ஒருத்தருக்கு வந்து ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நல்ல வலிமையில நல்ல நிலைமையில இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்பது சுகபோகமான வாழ்க்கையே, அதுல எந்த விதமான குறைபாடும் வராது. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கு, குரு நல்ல நிலைமையில இருக்கு, புதன் நல்ல நிலைமையில இருக்கு, வளர்பிறை சந்திரனா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு அமைப்புக்குள்ள வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டாவது மாசம் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய நிறைவு. இருபத்தி அஞ்சுக்கு உண்டான வருட பலன் நம்ம போட போறோம். இருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு வாழ்க்கையில ஒரு சுகபோகமான வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், வசிப்பிடங்கள், இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமையில அமையும். கஷ்ட சூழ்நிலையே வாழ்க்கையில இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், கடன்கள் இருந்தாலும், ஆனா அவருடைய வாழ்க்கை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகபோகமான வாழ்க்கையா இருக்கும். சந்தோஷத்தை அனுபவிப்பார். வாழ்க்கையில மனைவி, கணவன், இல்லற சுகங்கள், குழந்தை பேர் உண்டாகிறது, வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு வந்து சுக்கிலம், சுரோனிதம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை. அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சு சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு பாதிப்பா இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்?
நீரிழிவு நோய், பால்வினை நோய், இந்த மாதிரி நோய் சம்பந்தமான நீர் சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். ஒரு கிரகம் நல்ல நிலையில இருக்கு, கெட்டு போயிருக்கு. நல்ல நிலையில இருந்தா அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்தும் நமக்கு நல்லதாவே கிடைக்கும். அது எந்த காரணத்தை கொண்டும் மாறாது. இதே கிரகங்களுடைய அடிப்படையில நல்லா இல்லை, கிரகங்கள் நமக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை, இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையினாலதான் நம்ம பிரபஞ்சமே இயங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சபூத தன்மைக்கு உட்பட்டதுதான். அப்ப அந்த கிரகங்கள் நமக்கு வந்து இந்த பூமிக்கு கதிர்வீச்சை கொடுக்குது அப்படின்னா நமக்கு அந்த கதிர்வீச்சுக்கள் நல்லதா மாறுதா கெட்டதா மாறுதா? இது வந்து ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் எண்பது பர்சன்ட் அவருடைய கர்ம வினைக்கு உட்பட்டுதான் நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது, மாற்ற முடியாது. மிச்ச மிச்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது பர்சன்ட் நீங்க செய்யக்கூடிய கர்ம வினைக்கு உள்பட்டுதான் நல்லது கெட்டதை அனுபவிக்க போறீங்க. இதுதான், இதை மாத்துறதுக்கோ இது பண்றதுக்கோ யாராலையும் முடியாது. இதுக்குள்ள அந்த கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ அது விதி ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம கணக்கு எடுக்கும் போது இன்னைக்கு நிலைமை இன்னைக்கு நிலைமை நம்மளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி. அப்ப அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து நமக்கு சாதகமா ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான வாழ்க்கை உண்டாகும். ஒருவருக்கு வந்து ஏதாவது ஒரு குறையில மக்கள் வாழ்வாங்க. அதாவது பணங்காசு இருக்கும், வண்டி வாகனம் இருக்கும், சொத்து சுகம் இருக்கும், குழந்தை பேர் இருக்காது. குழந்தை பேர் இருக்கும், குழந்தைய வளர்க்கறதுக்கு பணங்காசு இருக்காது, கஷ்டப்படுவாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில ஒருவருக்கு சூழ்நிலை தாழ்த்தப்பட்டே இருக்கும். எல்லா சகல விதமான செல்வங்களும் கிடைச்சு வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய நேர்கள்னா சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்காரோ அள்ளி கொடுத்துருவார். அதுதான் அவருடைய வேலை. இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ எல்லா பெயர்ச்சியுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எத்தனை பெயர்ச்சிகள் இருந்தாலும் அவரவருடைய கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் மட்டும்தான். இது ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் பொருந்தலாம், எண்பது பர்சன்ட் பொருந்தலாம், நூறு பர்சன்ட் கூட கரெக்டா இருக்கலாம். ஆனா இந்த பொருத்தம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெடிமேடு பேண்ட் சட்டை மாதிரி தான். எல்லாருக்கும் பொருத்தம் கரெக்டா வரும்னு சொல்ல முடியாது.
உங்களுடைய விதி ஜாதகமும் கூட, உங்களுடைய தசாபுத்தி இன்னைக்கு நடப்பு என்ன நடக்குது அப்படிங்கிறது கூட, இந்த கோச்சாரங்கள் அடிப்படையில கிரகங்கள் எங்கெங்க மாறுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வச்சுதான் உங்களுடைய விதியை முடிவு பண்ண முடியும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிர ஒரு ஒரு மனிதன் வந்து நேரம் நல்லா இல்லை, எனக்கு சரியில்லை, என்னுடைய வாழ்க்கையில சிறப்பு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், என் கஷ்ட சூழ்நிலை மாறணும், இதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் சுகபோகமான ஒரு வாழ்க்கை அமைகிறது இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு அமைச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல தியானங்கள், நல்ல வழிகள், நல்ல பண்புகள், அனுசரிக்கக்கூடிய குணங்கள், இது எல்லாமே மாறணும். இந்த மேசராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சட்டுன்னு கோவப்படக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. ஒரு விஷயம் ஆகுது, ஓகே சந்தோஷப்படுவாங்க. ஆகலை அப்படின்னா படார்னு கோவப்பட்டுருவாங்க. அப்படிப்பட்ட இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிடுறது, ஒரு வழிகள் நல்ல வழிகள் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவை மனசு தாட்டை நம்ம பயன்படுத்திட்டோம். வாழ்க்கையில நான் எப்படியாவது ஒரு நல்ல வீடு வாங்கியே ஆகணுங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க முழுமையா நீங்க செயல்பட்டு பாருங்க. உங்களுடைய வருமானங்களா இருக்கட்டும், வருமானம் பத்தாத வருமானமா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில நான் வாங்கணுங்கிற ஒரு வைராக்கியம் மட்டும் மனசுல வந்துருச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல இந்த வருஷத்துல வாங்க முடியாட்டி அடுத்த வருஷத்துல வாங்க வாய்ப்பு உண்டாகும். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு சாமி கும்பிடுற வேலையோ அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில எண்ணங்கள் மாறுபடும். அந்த தீய எண்ணங்கள்லாம் மாறி நல்ல செயலுக்கு வந்துருவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விரதம் இருந்தோ, ஒரு நல்ல விஷயங்களை யோசிச்சோ, இது எல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு மண்டலம், நாற்பத்தெட்டு நாள்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மண்டலம் அவருடைய மனநிலை ஒரு நிலைக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மனசு அப்படிங்கிறது அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கும், ஒரு நிலைப்படுத்த முடியாது. அப்படி நாற்பத்தெட்டு நாள் ஒரு விஷயத்த ஒரு நிலைப்படுத்தி கொண்டு வரோம் அப்படின்னா அதை சக்சஸ் பண்ண வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல விதி ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கா, மற்ற தோஷங்கள் ஏதேனும் குறைபாடுகள் இருக்கா, ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம், அதாவது மாங்கல்ய தோஷம், விதவை தோஷம், பிரம்மகத்தி தோஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு தோஷங்கள்லாம் இருக்கும். இந்த தோஷங்கள் ஏதோ ஒரு வகையில நமக்கு பலவீனத்தை கூட ஏற்படுத்தலாம். இந்த பலவீனத்தை ஏற்படுத்துறதுக்கு நன்மை நடக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சு பரிகாரங்கள் எல்லாம் சரி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நாற்பத்தெட்டு நாள் நம்ம சொல்றோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இதனுடைய அடிப்படையில தான் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம். ஒரு மனிதனுக்கு தனி மனிதனுடைய ஜாதகம் வந்து பொய் கிடையாது, எந்த காரணத்தை கொண்டும். இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஜாதகம் எழுதுறாங்க, எழுதல, நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை, இந்த விஷயமெல்லாம் வேற. உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய விதியே அதுதான். ஜனனம் என்பது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்த உடனே உருவாகிறது இல்லை ஜாதகம். அந்த ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு உருவாகக்கூடிய நேரத்துல இருந்து ஜாதகம் உருவாயிருது. அதுதான் விதி. விதி மதி கதின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் வந்து செவ்வாயுடைய வீட்டை பாக்குறதுனால வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்த பாக்குறதுனால இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது நல்ல ஒரு சுக்கிரன் வந்து பாருங்க நல்ல நிலைமையில இருக்கக்கூடியவங்களாம் சினி ஃபீல்டு, பாட்டு பாடுறது, நாடகம், கலைத்துறைகள், இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் ஒன்றி போவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில ஒரு பெரிய லெவல்ல பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது சுக்கிரன் சாதகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர், அதாவது ஒன்பது உங்களுக்கு வந்து ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்குள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல இருந்து வக்ரம் பெற்று உங்களுடைய ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆறு அப்படிங்கிறது நோய் நொடி, எதிரி, கடன், வம்பு வழக்குகளை குறிக்கும். உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி பிரச்சனைகளே இருந்தாலும் குரு பகவான் எங்கிருந்தாலும் வளர்க்கிறது அவருடைய வேலை. ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்பா வழி சொத்துக்கள், பங்கு, இதெல்லாம் பிரிச்சுக்கிற ஒரு விஷயங்கள், இது எல்லாம் கொஞ்சம் சாதகமா மாற வாய்ப்பு உண்டு. ஒரு அஞ்சாம் பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை, அஞ்சாம் பார்வை என்பது குழந்தை ஸ்தானம் சொல்லலாம். ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ ஒரு கரு குழந்தை உருவாகுது அப்படின்னா செலவு பண்ணி ஒரு கடன் வாங்கி அது மூலியமா ஒரு வைத்தியங்கள் பண்ணி அப்படி பிறக்க வாய்ப்பு உண்டு. அது இல்லாம உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று அவர் பார்க்கறதுனால உங்களுடைய சுக்கிரனுடைய வீட்டுல இருந்து அவர் பார்க்கறதுனால ஒரு வாழ்க்கை என்பது வந்து சுக்கிரனுடைய இருக்கக்கூடிய வீட்டையும் குரு பார்க்கிறாரு. அப்ப ஒரு வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு வெளிப்பயணங்களா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாமே சால்வ் ஆக வாய்ப்பு உண்டு.
பத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து ஒரு வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஜவுளி கடை, ஃபேன்சி ஸ்டோரு, ஒரு ஆடம்பரமான செண்டு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கடைகள், வியாபாரங்கள், தொழில் முன்னேற்றங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்னென்ன வகையில அந்தந்த காலகட்டத்துல அள்ளி கொடுக்குமோ அதே விஷயத்த இந்த மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான சுக்கிரன்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய மகர ராசிக்கு, இந்த இருக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கு, இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலுமே விட்டுறாதீங்க. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடத்த மூணாம் பார்வையா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மூணாம் பார்வை என்பது உங்களுடைய முயற்சி, இந்த மாதிரி சிந்தனைகள், இது எல்லாமே மந்தப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதனால உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துல போய் நீசம் அடைகிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சி மாற்றத்தை தரும். இதுக்கு முன்னாடி இருந்திருக்கக்கூடிய ஒரு மந்தமான சூழ்நிலைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் சந்திச்சு இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறுது இந்த மேச ராசிக்கு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.